போய் சொல்றேனே.
ஐயோ,
எங்கடா எங்கடா
இது என்ன சோதனை?
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாக வாழ்ந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக.
எங்கடா இருக்கிறான்?
அன்பாக வாழ்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
என்னடா என்னடா
ஐயோ, ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அம்மா, நாலுக்கால் மண்டபம் போல்
பந்தமா? என்னடா பந்தம்?
ஐயோ,
என்னடா பந்தம்? பந்தம்
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அம்மா, நாலுக்கால் மண்டபம் போல் ரோஜா
ரோஜா விழுதல்களை போல் மாறாத வாசம் அண்ணா.
ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசம் அண்ணா, நூறாண்டு வாழ்ந்த பின்னும் மாறாத பாசம்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் அன்னைக்கு கண்ணாகி, ஒன்றாக வளர்ந்து வந்தோம் அன்புக்கு அன்பாகி.
தாயாரை பார்த்ததில்லை, தந்தை முகம் அறிந்ததில்லை, கூடாது கூறுவார்.
பார்த்து விட்டீர்களா? சதிகாரா,
தாயாரை பார்த்ததில்லை, தந்தை முகம் அறிந்ததில்லை, கூடாது கூறுவார்.
ரோஜா விழுதல்களை போல் மாறாத வாசம் அண்ணா.
ரோஜா இடைகளை போல் மாறாத பாசம் அண்ணா, ஆனாக ஒன்று சேர்ந்து மாறாத பாசம்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகி.
அண்ணா,
ஒன்றாக வளர்ந்து வந்தோம் அன்புக்கு அன்பாகி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக.
அண்ணா, அவன் நல்ல கிடையாதுண்ணா.
தலைமையா ஐயோ ஐயோ சொல்லலாமா?
அவன் ஒரு தாசி, அவன் ஒரு தாசி, அவன் ஒரு தேவடியா.
சொல்லலாமாடா? ஐயோ, இந்த தர்ம பத்தினியை பார்த்து இப்படி சொல்லலாமா? குடும்பத்தின் குத்து விளக்கு என் மனைவி.
நான் தாசியாங்க, நான் வேசியா?
ஐயோ ஐயோ, நீ அழுவாத சொல்லலாம்.
எனக்கு
அண்ணா,
அவனை பேச வேணாம்னு சொல்லுங்க.
அவன் நல்லவன் கிடையாதுண்ணா.
அவளா அவளா அவளா? என் நாட்டுக்கே தெய்வமடா என் மனைவி.
எனக்கு இங்க பாருங்க, நீங்க கானக சென்று ஒரு நிமிஷம் அமைதியா இருங்கடா.
என்னடி சொல்ல?
எனக்கு நீங்க கானக சென்றீங்கல்ல, அப்பொழுது மைத்துனர் அயல்நாட்டு வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த கையால எவ்வளவு கஷ்டப்பட்டு வக வக வகையா சமைச்சு போட்டேனே.
சொல்லுடி சொல்ல. சொல்லிட்டு ஐயோ ஐயோ, இப்படிப்பட்ட நல்ல குணம் வருமா?
நான் சமைச்சு போட்டுட்டு அண்ணி தூக்கம் வருதுன்னு சொன்னாரு. சரி உள்ள பஞ்சல போய் படுங்க மைத்துனேன்னு சொன்னேன். இல்ல அண்ணி சற்று நேரம் உங்க மடி மீது நான் படுத்துக்கொள்றேன்னு சொன்னாரு.
யாரு இவன் சொன்னான்?
சரி ஆமா இருங்க, என்னதான் இருந்தாலும் நான் பெற்றெடுத்த பிள்ளையா இருந்தா என் மடி மேல படுக்க வைக்க மாட்டேமான்னு சொல்லிட்டு நல்ல ஆமாங்க, என் வயிற்றுல பிறந்த தானே இப்ப பாக்க வேணாமா?
அடா பாவி. இருந்தாலும் ஐயோ ஐயோ ஐயோ, பெற்றெடுத்த பிள்ளை போல் நினைத்திருக்கின்றாளே என் மனைவி. ஐயோ, உன்னை திருமணம் செய்தது நான் செய்த பாக்கியம் அறியா சொல்ல.
ஐயோ என் ராஜா, என் ராஜா, இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மடி மேலதான் படுக்க வச்சேன்.
ஐயோ ஐயோ.
அண்ணி அண்ணி எனக்கு தூக்கம் வரதுக்கு முன்னாடி 3 கேள்வி நான் உங்களை கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொன்னாரு.
மூணு கேள்வி. யாரு?
அவரு தாங்க என் மைத்துனர்.
என் தம்பி கேட்டான். ஐயோ ஐயோ, என்ன ஒரு மரியாதையா பேசுறா பார், என்ன ஒரு அடக்கம், என்ன ஒரு பணிவு.
ஆமாங்க சரி
என்ன வாய் திறக்க மாட்டேன் இந்த.
நான் பேச இருங்க, அவ்வளவுதான் டைம், எதனா பேச அவ்வளவு போதும் என்னங்க.
ஆ ஆ ஆ
அதனால என்னோட மைத்துனர் கேள்வி கேட்கறேன்னு சொல்லி பதில் சொல்லணும்னு சொன்னேங்க.
ஆ
அண்ணி அண்ணி நம்ம அரண்மனையில வெள்ளை குதிரை இருக்க, வெள்ளை குதிரை, அந்த வெள்ளை குதிரையில அண்ணன் மட்டும் தான் சவாரி செய்யணுமா, ஏன் நான் செய்யக்கூடாதுன்னு கேட்டாரு.
ஆ ஆமா. ஆ ஆ சொல்லலாமாடா இந்த வார்த்தையை?
ஐயோ அண்ணா, அண்ணா, நான் கேட்கவில்லைண்ணா.
சொல்லலாமாடா இந்த வார்த்தையை? ஆடா நாசக்காரா. பிறகு என்னடி ஆச்சு சொல்லலாம்?
அதுக்கும் சரி தம்பிதான் சொல்லிட்டு அமைதியா இருந்துட்டுங்க.
ஆ ஆ என்ன கேட்டா?
அடுத்த கேள்வி என்ன தெரியுமா கேட்டாரு? அண்ணி அண்ணி
ஆ
கோய்தா கோய்தா, நம்ம அரண்மனையில
ஆ
எனக்கு நான் உங்களுக்காக ஆசை ஆசையா ஆசை ஆசையா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கினேனே தங்க தட்டுங்க.
ஆ எனக்காக ஆசை ஆசையா. ஆமா, தங்கத்தட்டு தொட்டுல.
அந்த தங்க தட்டுல ஏன் அண்ணி அண்ணி
விட்டாடாவா? என் மகன் தூக்கம் வரல போலுது என் மக்களுக்கு.
எனக்கு அந்த தங்க தட்டுல அண்ணன் மடம் தான் சாப்பிடணுமா?
ஆ, தங்க தட்டுல சாப்பிடணுமா?
ஏன் நான் சாப்பிட கூடாதுன்னு கேக்குறாங்க அவன்.
ஐயோ, நீ சாப்பிடலாமாடா?
கேக்குறான்.
நீ சாப்பிடலாமாடா?
எனக்கு
என்னடி செல்லம்? ஐயோ, நீ அழுவாத சொல்லடி செல்லம்.
இதுலதானே என் மானமே அடங்கி இருக்குது ராஜா. என் மயத்துல என்னை பார்த்து முன்னத ஒரு கேள்வி கேட்டாரு பாருங்க.
ஆ, என்ன கேட்டா மூன்றாவது?
ஐயோ, நான் செத்துடலான்னு தோணுச்சுங்க எனக்கு.
ஐயோ, நீ சாகாத. நீ இறந்தால் நானும் உன்னுடனே இறந்து விடுவேன்.
என்ன தெரியுமா கேட்டேன்? நான் விட்டு போக மாட்டேன் ராஜா, நான் உனக்கு கூடயே
செல்லம், என்னடி கேட்டா அந்த படுபாவி?
என்ன தெரியுமா கேட்டா?
ஆ ஆ, அரண்மனையில.
அண்ணி அண்ணி அரண்மனையில நீங்களும் அண்ணனும் படுக்கிறீங்களே பஞ்சன மெத்த, அந்த பஞ்சன மெத்தையில யாரு படுக்கிற முதல்ல கேட்டாரு.
ஆமா, ஆ
நான் என்ன சொன்னேன், மைத்துனர் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்க அண்ணன் தான்ப்பா படுக்கிறோன்னு சொன்னேங்க.
ஆ, சொன்ன.
சரி, அண்ணன் கானகத்துக்கு போயிட்டாரு.
ஆ ஆ,
கானகத்துக்கு போற இடத்த செத்துட்டாருன்னா
ஐயோ, இறந்துட்டாருன்னா?
ஐயோ
ஆ ஆ
அந்த பஞ்சன மெத்தில நீங்க மட்டும் தானே படுப்பீங்க, அண்ணன் மட்டும் தான் உங்க கூட படுக்கணுமா?
ஆ ஆ, ஐயோ ஐயோ ஐயோ, அதிகாரா, நாட்டக்காரா, நோட்டக்காரா, அதிகாரா, அடா படுபாவி, சொல்லலாமாடா இந்த வார்த்தையை?
ஏன் நான் படுக்க கூடாது கேக்குறாங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கு நான் எதுக்குங்க உயிரோட இருக்கணும்?
உனது அன்னை போல் அல்லவா என் மனைவி?
நான் பெற்றெடுத்த புள்ளைய நினைச்ச பாவிய
அண்ணா, நீங்கள் நல்லவர் தானா? வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைக்கிறீங்க.
ஐயோ, நீ அம்மா,
அந்த பாலில் துளி விஷம் இருப்பதை மறந்து விட்டீர்களே அண்ணா.
பாத்தீங்களா பாத்தீங்களா?
நீதான் அந்த விஷம், நீதான் அந்த விஷம். அடா படுபாவி, இதுதான் அயல் நாட்டுக்கு சென்று படித்தாயா?
என் கண்ணுக்கு முன்னாடி இப்படிலாம் சொல்றேனே.
எப்படி காதலிக்க வேண்டும், அண்ணியை எப்படி கரெக்ட் செய்ய வேண்டும் என்று.
ஐயோ அண்ணா, கண்ணால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பது மெய் என்று கூறுவார்களே.
எனக்கு
வார்த்தை கேட்டு என்ன சித்திரவதை
எனக்கு
போது நிறுத்தடா.
செய்யாதீங்க அண்ணா, அடிக்காதீங்க
ஆமாங்க
என் கண் முன்பே பார்த்து விட்டு இனிமேல் நீ எனக்கு தம்பியே கிடையாது,
அண்ணா.
ஆமாங்க
நானும் உனக்கு அண்ணனும் கிடையாது.
அண்ணா, என்னிட்டு போயிடாதீங்க அண்ணா.
தவறு செய்தவன் தண்டனை அனுபவித்தாக வேண்டும்.
ஆமாங்க.
அமைச்சரே, அமைச்சரே, இந்த படுபாவி என் மனைவியை அறை நிறுத்தி விட்டார். ஐயோ, இனிமேல் இவனுக்கு தம்பியே கிடையாது, இவனுக்கு தக்க தண்டனை கொடுக்கலாம்.
அண்ணா,
ஏண்டிய அடியா சக்காத்திங்களா?
அடவா இறைவா,
ஏய் ஏய் தூரா யாடா? இல்ல நான் என்ன கேட்டேன்? ஒரே ஒரு முத்தம் தானே கேட்டேன். அது பொக்க பையன் சக்காத்தியா? அவன் வயசான கிழவனா கிடக்குறானே, அவனை வச்சு நம்ம என்ன படத்தை சொல்லித்தானே இவன் ஒரு முத்தம் கேட்டேன். வா என்ற வாயாதுமா வேலைக்காவாது. யார் அது? அது திருட்டு என் சக்காத்தியா? என் குடும்பத்துல ஆயிரம் நடக்குறியா?
யார்கிட்ட? ஏய், அது மட்டும் கிடையாது. இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போல. இப்ப கூட அண்ணி பார்த்து ஒரே ஒரு முத்தம்டா. வா.
அடி போ, நாடகத்தோட போடி. நீ பெண்ணா அல்லது பேயா?
பெண்ணாக பிறந்து விட்டால் இதை அடுக்க விட்டால் வேலைக்கு ஆகாது. சரி சரி, ஆமா. ஏன்டா ஒரே ஒரு சந்தேகம் தான் எனக்கு.
ஏய்,
என்ன தெரியுமா? ரெண்டு பேரும் கேட்டுக்கங்க. இவன் ஆம்பளையா பொட்டையா? ஆம்பளையா பொட்டையா? ரெண்டு பேரும்
ஏய், எங்களையா கேட்க சொல்ற?
நீங்க தானே பார்த்துட்டு வந்தீங்க.
அவனை கேளு.
யார? அவன் நியாயாதிபதி, சத்தியமா சொல்றேன் நான். உண்மையா என் செல்லம் ஆம்பளையா பொட்டையா சொல்லு பாத்தீங்க.
நான்
வா என் குஞ்சி, என் தங்கம், என் தங்க குஞ்சி, என் சேட்டு குஞ்சி, என் வயிறு குஞ்சி, என் பட்டு குஞ்சி.
கிடையாது, இது ஏன் குஞ்சு?
இவன் ஆம்பளையா பொட்டையா?
பின்னாடி இருந்து போயிட்டு
நான் சொன்ன வார்த்தை தெரியுதா? நீ நியாயாதிபதி.
உண்மையை தானே சொன்ன, பொய்யாவ சொன்ன?
எப்படியா முண்டை உன்னால பாரு, கதவு சாத்து.
என்ன வாய்தாங்க போ. சரி விடு, அதெல்லாம் விடு. இப்ப டீலே வேற, புரியுதா? அவன் மொத்தம் தருவானா தரமாட்டானா? அவன் ஆம்பளையா பொட்டியா? அவ்வளவுதான் கேள்வி.
பதில் சொல்லு.
டக்குன்னு சொல்றேன் எனக்கு.
டேய், நான் ஆண் என்பதை உன்னிடம் நான் காட்ட மாட்டேன்.
ஏன்டா என்ன பார்த்தா உனக்கு பொம்பளையா தெரியலையா?
ஆனால் செவடியா, பச்சை செவடியா, பச்சை செவடியா.
ஏய் வாடா இங்க, வாடா இங்க, வாடா வாடா
தும்மல் போடுறோம் மச்சான், தும்மல் போடுறோம்.
ஐயோ,
இங்க. அது மட்டுமா, ஒரு முத்தம் கேட்டனே. இப்ப கூட இந்த ஊருக்கு சிட்டிக்கு தட்டி ஒரு ஆம்பளை கூட எத்தனை ஆம்பளை ஏன் பின்னாடிடா? நீ பெரிய மன்மத நினைப்பா? மன்மத குஞ்சு நினைப்பா உனக்கு?
முதல்ல ஆயிரத்தி
பூவத்தான் போனேன் யாருக்கிட்ட? அது மட்டுமா, இவன் ஆம்பளையா? இவன் ஆம்பளையா பொட்டியா? ஆம்பளை நீ, ஆம்பளை நீ, ஆம்பளை நீ. அடையா
ஆனா ஓத்தா எப்படி பார்த்தாலும் தெரியும்
இல்ல, என்ன முக்கியெல்லாம் பேக்கல, இஸ்து கடாச்சிட்டாங்க.
நீ கேள்றா,
சத்தியமா ஓத்தா உன்ன
நீ கேளு, பயப்படாத. அடியும் பூ வைப்பா பூ
வாடா இங்க, வாடா இங்க, வாய மூடு.
ஒரு எண்ணம் யார் இந்த நாட்டு மண்ணு அவருக்கு வாக்குப்பட்டு இப்படியெல்லாம் நடந்துக்கலாமா நீ?
மேல போட்டுருவாப்பா.
சரி இரு, ஒரே ஒரு டவுட், ஒரு சின்ன டவுட் இரு.
என் நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா நீ?
செல்லங்க வா, செல்லங்க வா.
அம்மா பனின்னு மேல போட்டு
பரவாயில்ல,
ஐயோ,
ஏய் மூடுறா வாய. இங்க வாமா, இங்க வா, திரும்பு திரும்பு, வாய மூடு, திரும்பு.
இப்படி திரும்பவா?
இருடா பெட்டிக்காரன், முதல்ல இப்படி திரும்ப அவரை பாரு, இதை நோட் பண்ணிக்க. முருகன்கார நீங்க பாரு, நீங்க இங்க பாருங்க, இங்க பாரு, எல்லாம் இங்க பாருங்க. இது வாய் எப்படி இருக்குது?
அந்த ஆளை போட்டு கேக்குற.
இந்த வாயை வச்சு எனக்கு முத்தம் தர மாட்டேங்க. ஐயோ எனக்கு தர மாட்டேன். இந்த வாயில முத்தம் தரத்துக்கு நானா இச்ச வாயா
ஏய் என்னடி
ஏய், நான் உனக்கு
நாயே?
ஐயா,
முத்தம் தரேன்னு சொன்னா?
ஏய் உன்னை யாரா கேட்டாங்க?
ஏய்,
ஐயா வந்த வேகம்னா கரகாட்டக்காரன் படம் பார்த்துக்கிறியா?
ஆமா
அதுல ராம்ராஜ் வருவார் பாரு, மாங்கோயில்.
நீ இந்த பணியில நீ முத்தம் தரணும். நீ
அடி போடி தேவடியா.
ஆம்பளை வந்து நில்றா. ஆம்பளை வந்து நில்லு போட்டே அந்த உள்ள போ. ஆம்பளை தானே நீ? ஆம்பளை தானே நீ பேசுறா?
ஐயா ஐயா
அடையாசா அட குருசாமி வாடா இங்க.
நீ வாயா சாமி.
டேய் வயசான இங்க வாடா. டேய் சூ சுப்பிரமணி வாடா இங்க.
அடி பாவி,
வாடி யாரு போடு பார். அம்மா நின்றுவ நான் இப்படியே நிர்வாணமா மேல கிழக்க என்னடா அடிக்கிறோம் பாத்து அப்படியே.
எப்படியா பையா கேளண்டா.
ஐயோ ஆண்டவா, இவ வாழ்வாளோ காலையில போற வண்டியில மாட்டின சாவாளோ தெரியலையே.
இப்பதான் சொல்லணும் இந்த டைலாக்கு. இவன் வாய் வான்ற, இவன் வாய் வான்ற
சத்தியமா வாழ மாட்டேங்குது.
வாழ மாட்டானா?
அந்த சொல்லு அப்படி சொல்லு.
அவன் வாழ்வான் மாட்டான்,
பொய் பொய்.
வாழ மாட்டான்.
அம்மா,
இரு. என்னங்க இவனை இதுக்கப்புறம் உயிரோட விடக்கூடாதுங்க. நாட்டை விட்டே திரத்தணும். அது மட்டும் கிடையாதுங்க. இப்ப எனக்கு ரொம்ப அசதியா இருக்குதுங்க.
என்ன 4 பேர் வந்து குத்துங்களா அவள?
நான் இப்படியே நிற்பேன்டா. என்ன ஆட்டமும் சரி அசமும் சரி. இந்த பையன் என்ன நினைச்சிருக்கீங்க? என்னங்க நான் புறப்படட்டுமா? நான் புறப்படுறேங்க.
ஆனா ஏய், தேவடியாங்கள பாத்துருக்கிறேன், உன்னை போல தேவடியால பாத்துருக்கிறேன்.
டேய் அம்மா நான் பச்சை தேவடியா நானு, பச்சை தேவடியா நானு.
யார் தெரியுமாடா? எத்தனை பேருக்கு
யார் தெரியுமா?
ஏய், இவள் யார் தெரியுமா?
யாரு? இவன் தூக்கி வச்சுக்கிறான்.
எனக்கு முன்னாடி பில்லு கட்டினவர் அவர்.
அப்படி என்றால் உன்னை தூண்டி விட்டதா என் நாட்டிய
டேய்
ஐயா,
1050டா. டேய் 1050டா.
வந்திருக்கிறேன். இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று
ராமாச்சாங்க.
நீண்ட நாட்களாக திட்டம் தீட்டியிருக்கிறேன்.
பாவி, இதற்கெல்லாம் காரணமே நீதானா?
நானே தான். நாங்கள் செய்த சூழ்ச்சி இது.
அயல்நாட்டு எல்லையிலிருந்து அம்மா தாயே அப்பா தாயே என்று பிச்சை எடுத்துக் கொண்டு வந்த ஒரு பிச்சைக்கார நாய் தான் நீ.
யாரா யாரா யாரா?
உனக்கு வாழ்வதற்கு இடம் கொடுத்து, உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, அமைச்சர் பதவி கொடுத்தாரே என்னுடைய தந்தை, அவருக்கு நீ துரோகம் செய்யலாமாடா?
யாரு? தந்தை.
ஒருவேளை கஞ்சிக்கே வழி இல்லாம வந்தவன்டா நீ.
எனக்கு
நீ கூறுவது உண்மைதான்.
அட பாவிகளா,
ஒருவேளை கஞ்சிக்கு வழி இல்லாமல், வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து ஓடி வந்தான்.
ஓடி வந்து உண்மைதான்.
இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக
இந்த நாட்டில் வாழ வைக்க வேண்டும் என்று உனக்கு பதவி கொடுத்தாரே, எங்க குடும்பத்தையே கட்டியாடா படுவா.
பதவி கொடுத்தால் உன் தந்தை.
மாபெரும் மணிமுடி சூட்டு விழா.
தவறு சொல்லவில்லையே. ஆனால்
அமைச்சர் கரத்தாலே மணிமுடி சூட்ட அமைச்சர்
எனக்கு தகுதி இல்லையா? தரம் இல்லையா?
நேரமில்லையா? எதில தான் குறையாக இருந்தேனா?
இல்லை, அவருக்கு ஆண்மை இல்லையா?
என்னை பார்த்து வேலைக்காரன் நான் என்று
நான் ஒன்ன ஏய் சொல்லலாமா?
என்னங்க நான் என்னங்க
தங்கை என்னை பார்த்து விட்டக்கா செருப்பு
சமயம் சொல்லிவிட்டேன்.
என்னங்க நான் புறப்பட்டு வரேங்க.
நான்
நான் போகட்டுமா?
அப்படியா?
நான் போறேங்க, எனக்கு வேலை இருக்குங்க.
ஏ, எங்க போகிறாய்?
அவங்க கூப்பிடுவாங்க அந்த பையன்.
போய் உடனே போயிருக்கிறேன்.
ஐயோ அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க.
வந்து விடுகிறேன்.
நோ விட்டு
சின்னம் சிறு மலர் மடியினில் என்னை.
டேய்,
எனக்கு நான் புறப்படட்டுமா?
ஐயோ, கொடுமையெல்லாம் நடக்குது இங்க.
நான் போறேங்க.
ஏய்
இறைவா, படுபாவி சூழ்ச்சியா தேன் குடும்பம் என் குடும்பத்தையே கலைத்து விட்டாரே படுபாவி.
ஆடையெல்லாம் அகற்றி விடு.
இறைவா, இறைவன் இருக்கின்றான்
ஏய் பசலே
மனிதன் கேட்கின்றான்.
அவன் இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கிறான்? எங்கே வாழ்கிறான்?
அவன் பயப்படவில்லை.
இறைவன் இருக்கிறானா?
பொல்லாத உலகத்திலே நான் பிறந்ததும் வீணானா.
யாரா? யாரு?
ஐயோ,
யாரு?
நான் பிறந்ததும் வீணானா. வாழ வழி வேதனையில் வாடுறம்மா, என்னையே படைத்து விட்டான் இறைவனும் நினைத்து விட்டான்.
ஏன் படைத்தார்?
எதற்கவன் என்னை படைத்தான்? இந்த தன்னில் வாழ
போடா.
இறைவன் இருக்கிறானா? மனிதன் கேட்கிறான்.
என் நிலையை பாருங்க
இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கிறார்? எங்கே வாழ்கிறார்?
கண்ணிருந்த குருடனம்மா, இரு காதிருந்த செவிடனம்மா, கண்ணிருந்த குருடனம்மா, இரு காதிருந்த செவிடனம்மா, வாழ வழி இல்லையம்மா, வேதனையில் வாழுறம்மா, என்னையே படைத்து விட்டார் இறைவனும் நினைத்து விட்டார், எதற்கவன் என்னை படைத்தான், இந்த புவி தன்னில் வாழ.
இறைவன் இருக்கிறானா?
ஏய், ஏய்,
டேய்,
நான் எங்கேயாவது ஓடுறேன், விட்டுறாங்க, அடிக்கடிக்கடா,
சும்மா ஓடனா நாட்டு மக்களாண்ட எங்க பெரியவங்க சொல்லணும்.
கொஞ்சம் தாங்க முடியலடா.
டேய்,
நீ எந்த பெண்களையும் பார்க்க கூடாது நீ.
உன் இரு பார்வைகளை அழிக்க போகிறவங்கடா.
ஐயோ
ஏய், வேணாமா? நான் அடிக்கிறேன்.
ஏய்,
எங்கு ஓட போகிறேன்? எங்கு ஓட விட மாட்டேன். எந்த பெண்களை பார்க்க கூடாது. போல இருவரை அடிக்கிறேன்.
போட போட அம்மால தாலி அர்த்த பசங்க
அம்மா
ஏ பாசிட்டிவ்.
இறைவா, தாயே, என்னை 10 மாதம் சுமந்து பற்பல இன்னல்கள் சகித்து பெற்றெடுத்த தெய்வமே, நீங்கள் மட்டும் இருந்திருந்தா என் அன்பு மகனுக்கு இப்படி ஒரு நிலை வந்திருக்குமா? அம்மா, என் தாய் தந்தையை பார்க்க வேண்டும், அன்பு அண்ணனை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமா ஓடி வந்தேனே, எனக்கு பாசம் தந்த பரிசை பார்த்தீர்களா அம்மா? ஏன் பாசம் தந்த பரிசை பார்த்தீர்களா அம்மா? இறைவா, இறைவா, இது கண்
நீதிகள்.